பாவம் அப்பா, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல கஷ்டப்பட்டு இவ்ளோ வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பா.
என்னம்மா தலைவலிக்குதுன்னு சொன்னேன்ல, இதோ ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அதான் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். டேய், என்னாச்சுடா உனக்கு? எதுக்குடா அழுவுற?
அப்பா அப்பா,
சொல்லுமா. அம்மா, ஏம்மா, அம்மாடி, ஏம்மா, கல்யாணி, ஏய் கல்யாணி, ஏம்மா அழுவுற? உன்னை யாரும் எதுவும் சொன்னாங்களா?
உங்களை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இந்த மாதிரி நேரத்துல அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களேப்பா. நீங்களே ஏன்பா இவ்வளோ வேலையை பாக்குறீங்க? நான் தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றேன், அதையும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ்ப்பா, இனிமே நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. இதெல்லாம் பண்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. நான் வேணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பா. நீங்க போங்கப்பா, நீங்க போய் ஹாலில் உட்காருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வந்து தரேன்.
என்னம்மா பேசுற? என் கண்ணு முன்னாடி பிறந்து வளர்ந்து இன்னைக்கு என் வேலையை சேர்த்து செய்யற அளவுக்கு பெரிய பொண்ணாயிட்டியா? ஒரு பக்கம் உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குட. அம்மாடி கல்யாணி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உனக்கு என்ன சமைக்க தெரியும்? இப்போ வரைக்கும் அது தெரியாமலேயே உன்னை வளர்த்தாச்சு. ஆனா அப்பாவுக்கு சமையல் தானடா தொழிலே. அதனால எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. ஆமா, அக்கா உனக்கு ஏதாவது கால் பண்ணாளா?
எந்த அக்காப்பா?
என்னம்மா இப்படி கேட்குற? உனக்குன்னு ஒரு அக்கான்னு இருக்கிறது சக்தி மட்டும்தான்.
இல்லப்பா, எனக்கு எதுவும் கால் பண்ணல.
ஆ, அப்படியா? சரி, நீ சக்திக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன்.
ம் ம் சரிப்பா, இந்தாங்க.
இந்த டீ பார்த்துக்குமா.
ம் சரிப்பா.
The mobile number you have dialed is currently not reachable.